கொத்து கொத்தா தமிழினம் வந்து செத்து விழுந்த போது இங்கே வேடிக்கை பார்த்துட்டு தன்னோட பதவிக்காகவும் தன்னோட சுகபோக பதவிக்காக வந்து டெல்லியை நோக்கி படையெடுத்து போனதுதான் இந்த திமுக அரசு, கருணாநிதி குடும்பம். ஜாவா ஸ்டேட் வந்து பட்டலங்களை வந்து காலில் போட்டு மிதிச்ச வரலாறுலாம் இதே திமுக ஆட்சியில் அந்த நேரத்தில் நடந்தது. அந்த மாதிரி ஒரு அடக்குமுறை பண்ணதுதான் திமுக, இந்த கருணாநிதி. காவல்துறையை வச்சு என்னென்னலாம் செய்ய முடியுமோ இதை வந்து திமுக பண்ணு. அந்த 2009 காலகட்டத்தில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே மக்கள் போராடுறதுக்கு தயாராக இருந்தாங்க. இந்த திமுக அரசு வந்து அந்த போராட்டத்தை அனுமதிக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க. வாபஸ் வாங்க போறோம், வாங்க போறோம், வாங்க போறோம்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வாபஸ் வாங்கல.
அண்ணே வணக்கம்ண்ணே. மே மாதம் 2009 மே மாதம்ங்கிறது ரொம்பவுமே ஒரு வலி நிறைந்த மாதமாக இருந்தது. இந்த மே மாதம் 2009 தமிழ்நாட்டின் அரசியல் சூழல் எப்படி இருந்தது?
2009 பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ நான் அரசியல் பேசுகிறதுக்கும் நீ வந்து இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து கேள்வி கேட்கறதுக்கும், அதாவது தமிழ் தேசியம் சார்ந்து இல்லை அந்த அரசியலை முன்னெடுத்து பேசணும் அப்படிங்கிறது முக்கியமான காரணமாக வந்தது 2009 நடந்த இனப்படுகொலை. அந்த ஈழ இனப்படுகொலை தான். அந்த ஈழ இனப்படுகொலைக்கு யாரெல்லாம் துணை நின்றாங்களோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவும் காங்கிரஸ் தான் எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியும், யாரும் அதை மறுக்கவே முடியாது. அதனால இப்போ நான் அரசியல் பேசுகிறேன், நீயும் வந்து அரசியல் அந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள்ளே உள்ளே வந்து பேசுகிறீங்க. ஈழப்படுகொலை தான் அது முக்கியமான காரணம். அந்த நேரத்தில் எப்படி அரசியல் இருந்துச்சுன்னா, அரசியல்னா அரசியல் தமிழ்நாட்டு நிலவரம் அப்படி இருந்துச்சுன்னா, நான் அப்போ வந்து ஒரு சென்னையில் தான் வேலை பார்த்தேன். ஒரு தனியார் நிறுவனத்தில் 3500 ரூபா எவ்வளோ சம்பளம்னு நினைக்கிறேன். சென்னையில் தான் வேலை பார்த்தேன். வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தமிழினம் சம்பந்தமான கட்டுரைகள், தமிழினம் சார்ந்து உள்ள செய்திகள் படிக்கிறது அப்படின்னு சொல்லி தேடி தேடி போய் படிப்போம். பிரபாகரன் குறித்த செய்திகள்லாம் வரும்போது நம்ம ஆர்வமாக படிப்போம். அப்போ வந்து 2009 அந்த ஈழப்படுகொலை வந்து மே மாதம் கிடையாது, ஜனவரிலேருந்து ரொம்ப அதிகமாக தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தொடர்ந்து செய்திகள் வர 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 இதை யாரும் தடுக்கிறது யாருமே இல்லையான்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்போம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே மக்கள் போராடுறதுக்கு தயாராக இருந்தாங்க. ஆனால் இங்கே இருந்த திமுக அரசு வந்து அந்த போராட்டத்தை அனுமதிக்கிறதுக்கு தயாராக இல்லை. இப்போ 2009 அந்த அந்த காலகட்டத்தில் யாராச்சும் வந்து தமிழீழம் குறித்து இல்லை வந்து ஈழ பிரச்சனை, இலங்கை பிரச்சனை அப்படின்னு சொல்லி யாராச்சும் பேசி போராட்டத்துக்கு கேட்டாலே அனுமதி கொடுக்க மாட்டாங்க. யாரும் வந்து போராடினாலும் அவங்கள வந்து காவல்துறை வந்து கடுமையாக வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. ஏதோ தீவிரவாதியை ட்ரீட் பண்ணுற மாதிரியும், ஏதோ தீவிரவாதத்தை ஆதரித்து பேசுகிற மாதிரியும் ட்ரீட் பண்ணுவாங்க. அங்கே உள்ள ஈழ மக்கள் வந்து இந்த அளவுக்கு கொத்து கொத்தா வந்து சாவடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட பார்க்காம இங்கே யாரையுமே போராடுறதுக்கே அனுமதி கிடையாது.
அப்படிதான் இந்த திமுக அரசு பார்த்துக்கிட்டாங்க. இத்தனைக்கும் வந்து நாங்கள் தான் தமிழ் இனத்துக்கு வந்து உண்மையாக இருக்க ஒரு கட்சி அப்படிங்கிற சொல்லிக்கிற திமுக அந்த நேரத்தில் கொத்து கொத்தா தமிழினம் வந்து செத்து விழுந்த போது இங்கே வேடிக்கை பார்த்துக்கிட்டு தன்னோட பதவிக்காகவும் தன்னோட சுகபோக பதவிக்காக வந்து டெல்லியை நோக்கி படையெடுத்து போனது தான் இந்த திமுக அரசு, கருணாநிதி குடும்பம். 2009 பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தமிழீழம், இலங்கை இல்லை முத்துக்குமார் இது போன்ற வாசகங்கள் அடங்கிய எந்த பிரிண்ட் எதுவுமே நீங்கள் அடிக்க முடியாது. அப்போ வந்து இணைய ஊடகங்கள் அதெல்லாம் எதுவும் கிடையாது. சேட்டலைட் மீடியா அந்த மாதிரி தான். சேட்டலைட் மீடியாவை பொறுத்தவரைக்கும் சேட்டலைட் மீடியாவில் பிரிண்ட் மீடியாலலாம் வந்து மத்திய அரசு வந்து உத்தரவு போட்டாங்க, இந்த வார்த்தைகள் ஈழம் குறித்தான இலங்கை சம்மந்தமான செய்திகள் எதுவுமே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதாவது வெளியில மஞ்சள் பத்திரிகை அப்படிங்கிற மாதிரி போடக்கூடாது, போட்டால் உங்களை முடக்கிடுவோம், உங்களை வந்து அனுமதி ரத்து பண்ணிடுவோம்னு சொல்லி தான் மறைமுக மிரட்டல் கொடுத்தாங்க. அப்போ யாருமே எதுவுமே போடலை. மற்ற சரி இங்கே உள்ள தோழர்கள், இங்கே உள்ள ஈழத்துக்காக போராடுறவங்கெல்லாம் போய் ஒரு பிரிண்ட் எடுக்கிறதுக்கு இல்லை வந்து ஒரு அச்சகத்தில் போய் கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், அச்சகத்தில் யார் அதை அச்சகத்தில் அடித்து கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து காவல்துறை வந்து கைது பண்ணிடுவாங்க, அந்த அச்சகத்தை வந்து மூடிடுவாங்க, அவங்க மேலே கடுமையான வழக்குகள் வந்து போடுவாங்க. இங்கே உள்ள ஈழ ஆதரவாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, தெரியாமல் தெரியாமல் அவங்க வீட்டில் எங்கேயாச்சும் தெரியாமல் சிடி போட்டு விற்கிறது, ஈழ படுகொலை சம்மந்தமான காட்சிகள்லாம் வந்து சிடி தான் அப்போல்லாம். அப்போ சிடி போட்டு அங்கே நடக்கிற கொடூரங்களை வந்து வெளியே கொண்டு வருது, ஈழ சம்மந்தமான பத்திரிகையை வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு நடத்துறது, அந்த மாதிரி ரொம்ப அடக்குமுறையாக நடந்த ஆட்சி தான் 2009 நடந்துச்சு. அப்போ திமுக வந்து என்னென்னா காங்கிரஸ் கூட்டணியில் இருந்துச்சு. காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும்போது நாங்கள் வந்து ஆட்சியை விட்டு விலகிடுவோம் அப்படின்லாம் வந்து ஃபஸ்ட்டு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஆட்சியை விட்டு விலகிடுவோம், ஏன்னா பெரும்பான்மையோட கோரிக்கை என்ன இருந்துச்சுன்னா திமுக வந்து காங்கிரஸ் விட்டு விலகிட்டா ஆட்சி கவிழ்ந்துடும், அங்கே சூழலும் மாறிடும், இலங்கை ஏதாவது சூழல் மாறிடும், இந்தியாவோட ஆதரவு அங்கே இருக்காது, அப்போ எல்லாமே மாறிடும், போர் நின்றுடும் அப்படின்னு தான் எல்லாரும் கருதிட்டு திமுக எல்லாரும் ப்ரெஷர் போட்டாங்க. ஆனால் நாங்கள் வாபஸ் வாங்க போகிறோம் வாங்க போகிறோம் வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு கடைசி வரையும் வாபஸ் வாங்கலை. வாபஸ் ஆகி என்ன நடக்க போகுதுன்னா,
அதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்ததா திமுகவிற்கு?
ஆமாம், திமுக நினைச்சிருந்தா வாபஸ் வாங்கியிருக்கலாம், நினைச்சிருந்தா எல்லா எம்பியும் வந்து வாபஸ் வாங்கியிருக்கலாம். அப்போ ஒரு லெட்ரு,
ஆட்சியே மாத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், ஆட்சியே மாற்றிருக்கலாம். அப்போ ராஜினாமா லெட்டர் மட்டும் வாங்கினாங்கன்னு வாங்கி கருணாநிதி வச்சுக்கிட்டாரு, சும்மா வாங்கி இவர் வச்சுக்கிட்டார் சும்மா ஒரு இதுக்காக.
ஓ, மற்ற எம்பிங்கள்ட்ட இருந்து வாங்கி இவர் வச்சுக்கிட்டாரு.
அதுபோல வந்து நாடகம் தான் அப்போ நடித்தாங்க. அந்த நாடகத்துல முக்கிய பங்குன்னா கருணாநிதியோட அந்த 3 மணி நேர அந்த உண்ணாவிரத போராட்டம் தான். கருணாநிதி உண்ணாவிரதம் இருக்கா போறாருன்னு சொன்னுமே தமிழகமே வந்து அரண்டுருச்சு. சாகும் முறை, அதுவும் எப்படின்னா சும்மாலாம் கிடையாது, சாகும் முறை உண்ணாவிரதம்னு சொல்லிட்டு காலைல ஒரு டிஃபனை சாப்பிட்டுட்டு அப்படியே ஹாயாக வந்துட்டு மெரினா பீச்சில் வந்து ஒரு 3 மணி நேரம் அவர். இது என்னன்னா, இந்த உண்ணாவிரதத்துக்கு முன்னாடி போர் நிறுத்தம் அங்கே கொஞ்ச நேரம் நடக்கும் அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டே வந்து உண்ணாவிரதம், அவர் எப்பயுமே பயங்கரமான ஒரு ராஜதந்திரி இல்லை, அதனால அங்கே போய் படுத்துக்கிட்டு போரை 3 மணி நேரம் வந்ததுக்கு பிறகு இது மாதிரி போர் நிறுத்திட்டாங்க, தற்காலிகமாக நிறுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு இவரே வந்து அறிவிச்சிட்டார். அறிவிச்சதும் தற்காலிகமாக நிறுத்துனாங்க. அறிவிச்சதும் அங்கே உள்ள மக்கள், ஈழ மக்கள் இருக்காங்கல்ல, இப்போ கருணாநிதி நமக்காக வந்து உண்ணாவிரதம் இருந்ததுனால போர் நிறுத்திட்டாங்க. அதுவும் இவர் சாகுமுறை உண்ணாவிரதம், ஒரு தமிழ்நாட்டோட முதல்வர் வந்து சாகுமுறை உண்ணாவிரதம்னா அது எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு ஒரு தமிழ்நாட்டு இந்திய அளவிலேயே ஒரு புரட்டி போடக்கூடிய செய்தி. அப்போ சாகுமுறை ஒரு உண்ணாவிரதம்னு வந்து அந்த மக்கள் நம்பிட்டு வெளியேற ஆரம்பிச்சாங்க. வெளியேற ஆரம்பிச்சோடனே மறுபடியும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. மறுபடியும் கண்ணாமண்ணான்னு கொத்து குண்டுகள், பிளாஸ்டர், அதாவது என்னென்ன மாதிரிலாம் தடை செய்யப்பட்ட ரசாயன குண்டுகள் என்னென்ன இருந்துச்சோ எல்லாத்தையும் இலங்கை வந்து பயன்படுத்துனுச்சு. அப்போ இவர் என்ன சொன்னார்னா, மழை விட்டாலும் தூவானம் விடவில்லை, அதாவது மழை பயங்கரமாக அட்டாக் ஆகிட்டு இருந்துச்சு, தூவானம் விடலை அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு போர் நின்றுச்சுன்னு வெளில வந்த மக்கள் வந்து இது மாதிரி நிற்கலையே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு மழை விட்டாலும் தூவானம் விடவில்லை அப்படின்னு சொல்லி இருந்தார். இது வந்து கருணாநிதியோட எப்போதுமே சொல்ற அந்த டாக்டிக்ஸ் சொல்லுவாங்கல்ல, வார்த்தை பிரயோகங்கள்ல வந்து அதை அழகா ஹேண்டில் பண்ணுவார். அப்படி இருந்தப்ப யாருமே இலங்கைக்காக போராடக்கூடாது, ஈழ மக்களுக்காக போராடக்கூடாது, கடுமையான அடக்குமுறை தான் மேற்கொண்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா நீங்கள் கடலோரங்களில் கியூ பிரான்ச் இருக்குல்ல, கியூ பிரான்ச்சாக இருக்கட்டும், இல்லை வந்து கடலோர காவல்துறையாக இருக்கட்டும், இது எல்லாமே கடலோரங்களில் என்னென்ன நடக்குது, யாராச்சும் வந்து போட்டில் போயிட்டு அங்கே போய் உணவு கொடுக்குறாங்களா, இல்லை வந்து மருத்துவ உதவிகளுக்கு எதுவும் மெடிசினஸ் கொண்டு போகிறாங்களா அப்படின்னு சொல்லி, அத்தியாவசிய பொருட்களை யாரும் கொண்டு போகிறாங்களா, ஈழ ஆதரவாளர்கள் கொண்டு போகிறாங்கன்னு பயங்கரமான கண்காணிப்பில் ஈடுபட்டு எல்லாரையும் பிடிச்சாங்க. ஜாஃபர் ஸ்டேட் வந்து இரத்த பொட்டலங்களை வந்து காலில் போட்டு மிதிச்ச வரலாறுலாம் இதே திமுக ஆட்சியில் அந்த நேரத்தில் நடந்தது தான். அந்த மாதிரி ஒரு அடக்குமுறை பண்ணதுதான் திமுக, இந்த கருணாநிதி. அதுக்கு பிறகு வந்து அதாவது அந்த 18 பேர் சொன்னல, அந்த 18 பேர் இறந்தப்போ வந்து இங்கே செய்தி ஊடகங்கள் எப்படி நம்ம வெளியிட வச்சாங்க, அவர் வந்து கடன் தொல்லையால் இறந்து போனாங்க, வயிற்று வலியால் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி தான் அங்கே வெளியில வந்து செய்தி வர வச்சாங்க. எல்லாமே இறந்து போனது, தீக்குளிச்சு இறந்து போனதுன்னா ஈழ போராட்டத்துக்காக இறந்து போன பல பேர் இறந்து போனாங்க. அதை வந்து ஒரு அதாவது இந்த ஊடகங்களை பயன்படுத்தி இதை வந்து கொச்சப்படுத்திக்கிட்டே இருந்தது தான் அந்த திமுக அரசு. 2009 ஜனவரி 29 வந்து முத்துக்குமார் இறந்தப்ப திமுகவுக்கு பெரும் நெருக்கடியாக வந்துச்சு. ஏன்னா அவர் எழுதின அந்த கடிதம் இருக்குல்ல, அந்த கடிதம் வந்து திமுக வந்து எந்த அளவுக்கு துரோகம் பண்ணுச்சுங்கிற அந்த கடிதம், தீக்குளிச்சு இறந்து என் உடலை வந்து ஆயுதமாக பயன்படுத்தி இந்த போரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த கடிதத்தை எழுதினாங்கல்ல, அந்த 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 இறப்பு வந்து திமுகவுக்கு பெரிய நெருக்கடியாக உண்டு பண்ணுச்சு. ஆனால் அதையும் என்ன பண்ணாங்கன்னா, போராட்டம் அதை வந்து உடலை வச்சுக்கிட்டு போராட்டம் பண்ண விடாமையும், அந்த தமிழ்நாட்டிலேருந்து எல்லாரும் வந்து முத்துக்குமார் உடலுக்காக எல்லாம் சென்னை நோக்கி வர தடுக்கிறதுக்காகவும், உடனடியாக அவரை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கான வேலையையும் காவல்துறையை வச்சு தடியடி நடத்துனதும் இந்த திமுக ஆட்சியில் 2009 நடந்த இந்த இதே காலகட்டத்தில் நடந்துச்சு. அதாவது 2009 இப்போ மே மாதம், ஆனால் ஜனவரி மாதம் அப்படி நடந்துச்சு. அதுக்கு பிறகு தொடர்ந்து திமுக வந்து யாரெல்லாம் வந்து eelam சம்பந்தமாக பேசினாலும் சரி, ஈழ தொடர்பான சுவரொட்டியில் அடித்தாலும் சரி, eelam சம்பந்தமான செவத்தில் எதுவும் எழுதினாலும் சரி, எல்லாரையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஏதோ ஒரு என்ன சொல்லுவாங்கல்ல, அதாவது காட்டாட்சி மாதிரியும், ஏதோ இந்தியா அதாவது தமிழ்நாடு வந்து ஏதோ எமர்ஜென்சி காலத்தில் இருந்த மாதிரி, அதாவது தமிழர்களுக்கு பக்கத்தில் உள்ள தமிழனுக்கு வந்து போராடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அதாவது அப்பட்டமாக யாரையுமே அந்த பேசவே கூடாது, அங்கே சாவு நடக்கிறது இங்கே எவனுக்குமே தெரியக்கூடாதுன்னா திமுக பச்சையாக பட்டவர்த்தமாக பண்ணுச்சு. இதில் பல ஈழ ஆதரவாளர்கள் வந்து பல பேர் வந்து சிறைக்கு போனாங்க, வழக்கு வாங்கினாங்க, நிறைய பேருக்கு அது வரலாறு இருக்குது. இப்போ நானெல்லாம் வந்து அந்த நேரத்தில் இந்த ஈழப்படுகொலைக்கு வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியல, அப்போ இந்த அரசியல் தான் வந்து நம்மளை வந்து இது இந்த ஈழப்படுகொலைக்கு முக்கியமான காரணம், அந்த அரசியலுக்கு நம்ம முடிவு பண்ணுறதுக்காக தான் நம்மளாம் அரசியல் பேச ஆரம்பித்தோம். இப்போ உங்களை போன்ற நீங்கள் இளைஞர்கள் எல்லாருமே அதுக்காக தான் எல்லாமே வந்து அரசியல் பேச ஆரம்பித்தோம். அந்த அச்சகங்கள் சொன்னல, அச்சகங்கள் வந்து 2009 மட்டும் கிடையாது, 2011 திமுக ஆட்சி காலத்தில் இருக்கிற வரைக்கும் அச்சகங்கள்ல அவங்களால வந்து அச்சிடவே முடியாது. அச்சிட்டா அவங்கள வந்து உங்களை கைது பண்ணுவாங்க, உங்கள் மேலே வந்து பயங்கரமான அடக்குமுறை வந்துச்சு. 2011 ஆட்சி மாற்றம் வந்ததுக்கு பிறகுதான் மாவீரர்னாலே வந்து வெளியில் வந்து நடத்த முடியும், பிரபாகரன் பிறந்தநாள் பேச முடியும், இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒளிஞ்சிருந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நான் 2009க்கு பிறகு தான் அந்த அரசியலுக்கு வரும்போது, தமிழ் தேசிய அரசியலுக்கு வரும்போது நம்மளை ஏதோ தீவிரவாதி மாதிரியும் இந்த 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 ஏதோ துரோகம் பண்ணுற மாதிரியும் தான் காவல்துறை வந்து அணுகும். தமிழ் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி தான் நம்மளை வந்து எல்லாரும் காட்டினாங்க. இப்போ தான் தமிழ் தேசியங்கிறது ஒரு அரசியல் வருது, அதுக்குன்னு ஒரு கட்சிகள் வருது, நிறைய கட்சிகள் பேசுகிறாங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து எல்லா கட்சியுமே தமிழ் தேசிய அரசியலை பேசுது அப்படிங்கும்போது இப்போ தான் அதுக்கான வழியெல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் 2009 தொடர்ந்து திமுக ஆட்சி இருந்துச்சு, ரொம்ப பயங்கரமான நெருக்கடி. 2009 2011 வந்து திமுக ஆட்சி மீண்டும் அரியணையில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தமிழ் தேசியங்கிறது யாருமே பேசியிருக்கவே முடியாது. உங்களை தீவிரவாதியாக்கி, தமிழ் தீவிரவாதியாக்கி, நீங்கள்லாம் வந்து ஒரு இந்தியாவுக்கு துரோகம், இந்தியத்துக்கு எதிரான ஒரு ஆளாக மாற்றி உங்களால் வெளியே வர முடியாத வழக்கில் உள்ளே போட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து இப்போ இந்த தமிழீழத்துக்காக போராடுற தலைவர்கள் இருக்காங்கல்ல, கொளத்தூர் மணி, மணியரசன் ஐயா, இல்லை ராமகிருஷ்ணன், இது போல் இயக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் அப்போ அவங்க தான் எல்லாம் போராடிட்டு இருந்தாங்க. அப்போ போராடிட்டு இருக்கும்போது அந்த இயக்கத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு போய் செக் பண்ணுறது, சிடி இருக்கா, அவங்க வந்து எதுவும் பிரிண்ட் எடுத்து எதுவும் வச்சுருக்காங்களா, நோட்டீஸ் எதுவும் அச்சடிச்சு வச்சுருக்காங்களான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கெல்லாம் காவல்துறை போய் அச்சுறுத்தல் கொடுக்குறது. இது மாதிரி காவல்துறையை வச்சு என்னென்னலாம் செய்ய முடியுமோ இதை வந்து திமுக பண்ணுச்சு அந்த 2009 காலகட்டத்தில். அது அப்பட்டமாக அங்கே ஈழ இனப்படுகொலை நடக்குது, இங்கே எதுவுமே பேச முடியாத சூழலுக்கு வந்தது வந்து திமுக தான். திமுக கூட்டணியில், அதாவது காங்கிரஸ் கூட்டணியில் திமுக. ஆனால் அந்த மே 17, 18 இறுதிக்கட்டம் நெருங்குது. இங்கே வந்து தேர்தல் முடிவுகள் வருது. அப்போ திமுக கருணாநிதி குடும்பம் என்ன பண்ணுதுன்னா, டெல்லியில் போய் முகாமிட்டு எனக்கு இந்த அமைச்சர் பதவி வேணும், உனக்கு இந்த அமைச்சர் பதவின்னு சொல்லி அங்கே பேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கருணாநிதி காங்கிரஸ் கூட வந்து சோனியா காந்தி கூட வந்து பேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு அப்போ கருணாநிதி சொன்ன வார்த்தை என்னன்னா, ஒரு பக்கம் வந்து சாவு மேளம் அடிச்சாலும் இன்னொரு பக்கம் வந்து மங்கள இசை வரும்னு சொல்லி இது எல்லாத்துக்குமே நியாயம் கற்பிச்சது தான் அந்த திமுக. இதை வந்து நம்ம இந்த காலகட்டம் மே மாத காலகட்டம் வரும்போது யாராலையும் மறக்க முடியாது, யாராலையும் மறந்து அது கடந்து போகவே முடியாது.
தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளை பேசுவோங்க. நன்றி.